Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கையில மனிதர்களான நாம ஒவ்வொரு நாளும் நிறைய பிரச்சனைகளை கையாளுறோம். ஆனால் சில பிரச்சனைகள் நம்மால் ஈஸியா சமாளிக்க முடியுது. ஆனால் சில குறிப்பிட்ட பிரச்சனைகள் நம்மை நம் வாழ்க்கையை திருப்பி போடுற மாதிரி அமையுது. அந்த நேரத்துல நம்மை அறியாமலே நாம சொல்லுவோம், அதாவது அந்த துக்கத்தினால நாம சொல்றது, நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை என்று, ஆண்டவர் என் கூட உண்மையாவே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா நாம இப்படி கூட இருந்திருக்க மாட்டோம். நமது சின்ன வயசு முதல் ஆண்டவர் நம்மை நடத்திய விதங்களை நினைச்சு பாருங்க. எல்லா நன்மைகளையும் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஆண்டவர் நம்மை விட்டு கொடுக்கவோ வெட்கப்படவோ விட்டிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த பெரிய பிரச்சனைகள்ல விலகி போவாங்களா? கண்டிப்பா இல்லை. ஆண்டவர் நம்ம கூட தான் இருப்பாங்க. ஆனா நமது துக்கம் மற்றும் பதட்டமான சூழ்நிலைகள்ல அவரை விட்டு விலகி கூட இருக்கிற அவரை நாம உணராம இருக்கிறோம். யோவான் 20:14 வசனத்துல பார்க்கும்போது மரியாள் இயேசு நிற்கிறதை கண்டாள். ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள். ஏசப்பா மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு வாரத்தின் முதலாம் நாள் காலையில மரியாள் கல்லறைக்கு வாராங்க. ஆனா கூட வந்த மற்ற சீடர்கள் திரும்பி போறாங்க. பிறகு மரியாள் பின்னாலே ஏசப்பா நிக்கிறத பாக்குறாங்க, பேசுறாங்க. ஆனால் அவரை உணராதிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க துக்கம் அவ்வளவு அதிகமாக இருந்தது. அவங்களால கிட்ட நிக்கிற ஆண்டவரை உணர முடியல. நாம கூட அப்படிதான் இருக்கிறோம். இப்போ உங்க பிரச்சனைகளின் மத்தியில உங்க கூட தான் ஏசப்பா வழி நடத்த இருக்கிறாங்க. ஆனால் ஏன் உணராம இருக்கீங்க? மரியாளின் ஏக்கம் ஆண்டவரை பார்க்க முடியல என்பது. ஆனா முன்னாடி வந்த பிறகும் தோட்டக்காரர் என்று அவங்களா நினைக்கிறாங்க. கூட இருந்து வழி நடத்துகிற ஆண்டவரை சரியான கண்ணோட்டத்துல பாருங்க. அவர் உங்களை சரியாக வழி நடத்துகிறவர். எல்லா பிரச்சனைகளுக்கும் எது தீர்வு என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். எனவே ஆண்டவர் உங்க கூட இருப்பதை விசுவாசிங்க, துவண்டு போகாதீங்க. அவர் உங்க கூட தான் இருக்கிறாங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.